இஸ்ரேல் ஹமாஸ் போரை நிறுத்துவதற்குரிய ஒப்பந்தமானது கையெழுத்திடப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற இடத்து இது பற்றி கத்தாரினுடைய உத்தியோகபூர்வ தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது Ceylon24 YouTube காணொலி ஊடாக மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Ismail Uvaizur Rahman சந்திக்கின்றேன். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸுக்கு இடையிலான காசா போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிக்கும் ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக இந்த விவகாரத்தில் மத்தியஸ்தம் செய்த கத்தார் மற்றும் அமெரிக்கா ஆகிய இரண்டு நாடுகளும் தெரிவித்திருக்கின்றன. எனவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையே கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 15 மாதங்களாக போர் இடம்பெற்று வந்திருந்தது. இந்த ஒப்பந்தம் ஞாயிற்றுக்கிழமை முதல் ஜனவரி 19ஆம் தேதி அதாவது அமலுக்கு வரும் என்பதாக கத்தாரினுடைய பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தனி தெரிவித்திருக்கின்றார். நடைபெறக்கூடிய சண்டையை நிறுத்தும், பலஸ்தீன மக்களுக்கு மிகவும் மனிதநேய உதவிகளை அதிகரிக்கும், பணைய கைதிகளை தங்கள் குடும்பங்களுடன் மீண்டும் இணைக்கும் என்று அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தெரிவித்திருக்கின்றார். இந்த ஒப்பந்தத்தினுடைய சில விவரங்கள் இறுதி செய்யப்பட்டு வருவதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்திருக்கின்றார். இதே நேரம் இதை ஊக்குவிக்கத்தக்கதாக அமெரிக்க அதிபர் பைடனுக்கு நெத்தன்யாகு நன்றி தெரிவித்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் ஹமாஸ் தலைவர் காலில் அல் ஹயாம் இது பலஸ்தீனத்தில் மீண்டும் எழும் திறனின் விளைவாக அமைந்தது என்பதாகவும் கூறியிருக்கின்றார். எனவே இதன் அடிப்படையிலே பார்க்கின்ற போது பலஸ்தீனர்கள் பலரும் இஸ்ரேல் பணைய கைதிகளின் குடும்பத்தினரும் இந்த செய்தியை அறிந்து கொண்டதன் பிறகு அவர்கள் கொண்டாடி மகிழ்ந்திருக்கின்றார்கள். இது பற்றிய காட்சிகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. ஆனால் காசாவில் போர் முனையில் பதற்றம் குறையவில்லை என்பதாகவும் சர்வதேச போர் தொடர்பாக ஆய்வு செய்கின்ற நிபுணர்கள் கூறுகின்றார்கள். கத்தார் அறிவிப்பை அடுத்து இஸ்ரேல் வான்வழி தாக்குதலில் 20க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் நடத்தக்கூடிய பாதுகாப்பு செய்தி முகமை கூறுகிறது. இதில் காசா நகரில் உள்ள ஷேக் ரத்வான் குடியிருப்பு பகுதியில் இருந்த 12 பேரும் கொல்லப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் இராணுவத்திடமிருந்து இது குறித்து உடனடியாக பதில் எதுவும் கிடைக்கவில்லை. போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட பிறகும் கூட தாக்குதல் இஸ்ரேல் தரப்பினால் தொடுக்கப்பட்டிருப்பது என்பதை அந்த செய்தி. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் ஆண்டனியோ குட்ரஸ் போரினால் ஏற்பட்ட அதிகப்படியான பாதிப்பை சரி செய்வதே முதல் வேலை என்று தெரிவித்திருக்கின்றார். பலஸ்தீனர்களுக்கான உதவிகளை மேலும் அதிகரிக்க ஐக்கிய நாடுகள் தயாராக இருப்பதாகவும் அவர் குறித்து நிற்கின்றார். கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி அன்று இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய எல்லை தாண்டிய தாக்குதலில் 1200 பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். 255 பேர் பணைய கைதிகளாக கொண்டு வரப்பட்டிருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக பயங்கரவாத அமைப்பு என்று இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் சில நாடுகளால் அறிவிக்கப்பட்டுள்ள ஹமாஸை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளில் இஸ்ரேல் ஈடுபட்டு வந்திருந்தது. அப்போது முதல் காசாவில் இதுவரைக்கும் உத்தியோகபூர்வ கணிப்பீடுகளின்படி 46,700 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த கணிப்பானது பொய்ப்பி என்பதாகவும் உத்தியோகபூர்வ கணிப்புகள் என்று இதை எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் சில உயிரிழப்புகள் அறிவிக்கப்படாமல் இருப்பதாகவும் காசா தரப்பு செய்திகளும் கூறுகின்றன. எனவே சுமார் 50,000க்கு மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கலாம் என்பதாக அஞ்சப்படுகிறது. இதே வேளையில் அந்த போர் துவங்க பெற்றது முதல் பல்வேறுபட்ட மக்கள் அங்கிருந்து பாதிப்புகளை சந்தித்திருந்தார்கள். 23 லட்சம் மக்கள் தொகையில் பெரும்பாலான மக்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அங்கு பரவலான சீர் ஏற்பட்டிருக்கிறது. மனிதநேய உதவிகள் கிடைப்பதில் சிக்கல்கள் காணப்பட்டிருந்தன. உணவு, எரிபொருள் மற்றும் மருந்து, உறைவிடம் ஆகியவற்றுக்கு கடுமையான தட்டுப்பாடு காசாவில் நிலவி வந்திருந்தது. இதே வேளையில் இஸ்ரேல் படைகள் காசாவிலிருந்து விலகும் என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஹமாஸ் 94 பணைய கைதிகளை கொன்றிருப்பதாகவும் அதில் 34 பேர் இறந்திருக்கலாம் என்றும் கருதப்படுவதாகவும் இஸ்ரேல் கூறுகிறது. மேலும் போருக்கு முன்பாக இஸ்ரேலை சேர்ந்த 4 பேர் கடத்தப்பட்டுள்ளார்கள், அதில் இருவர் இறந்து விட்டார்கள் என்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 6 வார கால முதற்கட்ட போர் நிறுத்தம் தொடங்குவதற்கு முன்பாக இரு புறத்திலிருந்தும் அமைதி நிலவ வேண்டும் என்றும் கத்தார் பிரதமர் வலியுறுத்தியுள்ளார். இந்த போர் நிறுத்தத்தின் போது பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் உட்பட 33 பணைய கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள். அதற்கு ஈடாக இஸ்ரேல் சிறைகளில் உள்ள பலஸ்தீன கைதிகளை விடுவிக்கப்படுவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மக்கள் அதிகமாக வாழக்கூடிய காசாவின் பகுதிகளிலிருந்து விலகி கிழக்கு திசையில் இஸ்ரேல் படை நகரும் என்பதாகவும் கூறப்படுகிறது. இடமாற்றம் செய்யப்பட்ட பலஸ்தீனர்கள் தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்படுவார்கள். மக்களுக்கு தேவையான உதவிகளை கொண்டு வரக்கூடிய நூற்றுக்கணக்கான லொரிகள் ஒவ்வொரு நாளும் உள்ளே வர அனுமதிக்கப்படும் என்பது ஒரு ஆரோக்கியமான சூழல் என்பதாக இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள வேண்டும். அடுத்த கட்ட போர் நிறுத்தத்தின் போது என்ன நடைபெறும் என்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகள் இன்று ஜனவரி 16ஆம் தேதி துவங்க இருக்கின்றன. இந்த போர் நிறுத்தத்தின் போது மீதமுள்ள பணைய கைதிகளை விடுவிக்கப்பட்டு அந்த கைதிகள் மீதமுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டு இஸ்ரேல் படைகள் முழுவதுமாக விலகி அந்த பகுதியில் ஒரு நீடித்த அமைதி நிலவும் என்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது, எதிர்வு கூறவும் படுகிறது. மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட போர் நிறுத்தத்தின் போது காசாவின் மறுகட்டமைப்பு இடம்பெறும். இதற்கு பல ஆண்டுகள் ஆகலாம். மேலும் மீதமுள்ள பணைய கைதிகளின் உடல்கள் இருந்தால் அவை திரும்பவும் கொடுக்கப்படும் என்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே இரண்டாவது மற்றும் மூன்றாவது கட்ட பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள தெளிவான நடைமுறை இருப்பதாக ஷேக் முகமது தெரிவித்திருக்கின்றார். இந்த விவரங்கள் இறுதி செய்யப்பட்ட பிறகு ஒரு நாட்களில் ஒப்பந்தம் வெளியாகும் என்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் ஒப்பந்தத்தின்படி தங்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பொறுப்புகளை சரியாக மேற்கொள்கின்றார்கள் என்பதை உறுதி செய்ய இந்த ஒப்பந்தத்தை மேற்கொள்ள உதவிய கத்தார், அமெரிக்கா, இஜிப்ட் ஆகியவை கூட்டாக வேலை செய்யும் என்பதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதுவே போரின் கடைசி பக்கமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். இந்த ஒப்பந்தத்தின் நிபந்தனைகளை அமல்படுத்த அனைத்து தரப்பும் ஒத்துழைக்கும் என்பதாக நம்புகிறோம் என்பதாக கத்தாரினுடைய பிரதமர் ஷேக் முகமது தனி தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த அடிப்படையிலே பார்க்கின்ற இடத்து சுமார் 15 மாதங்களுக்கு பிறகு போரானது முடிவுக்கு வரக்கூடிய நம்பிக்கை கீற்றுக்கள் காசாவில் தென்படுகின்றன. பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுகின்றோம், ஹமாஸை எதிர்த்து போராடுகின்றோம், ஹமாஸை வேரோடு நாங்கள் பிடுங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்று சூளுரைத்துக் கொண்டிருந்த இஸ்ரேல் இறங்கி வந்திருக்கின்றது. அதே போல் ஹமாஸ் தரப்பும் இறங்கி வந்திருக்கின்றது. சமாதான பேச்சுக்களில் மும்முரமாக கத்தார் உறுதியோடு துணிச்சலோடு தொழிற்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் கத்தார், அமெரிக்கா, எகிப்து ஆகிய நாடுகளுடைய பங்களிப்புகள் இந்த சந்தர்ப்பத்தில் பாராட்டப்படத்தக்கவை. 50,000க்கு மேற்பட்ட உயிர்கள் இந்த இடத்திலே மரணித்திருக்கின்றன. இந்த காசாவிலே பாரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அன்றாட வயிற்று பிழைப்புக்காக மக்கள் பாதிப்புற்றிருக்கின்றார்கள். இது Ceylon24. இந்த ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்ட பிறகு இந்த நாட்களில், இனிவரக்கூடிய நாட்களில் இந்த காசா பிரதேசத்தில் அமைதி நிலவ வேண்டும், மக்களுடைய இயல்பு வாழ்க்கை திரும்ப வேண்டும், பாதிப்புற்றவர்களுக்கு நாங்கள் முடியுமானவரை உதவிகளை செய்வதற்கு ஒவ்வொருவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்று கூறி விடைகொள்கின்றேன். இதுவரைக்கும் Ceylon24இனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். இஸ்ரேல் காசா போர் நிறுத்தம் ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டு இருக்கின்றது என்கின்ற இந்த செய்தியினை காலை வேளையை சந்தித்துக் கொண்டு, காலை வேளையிலே இந்த செய்தியினை சொல்லிக்கொண்டு மிகவும் மகிழ்ச்சியாக இந்த செய்தியினை கேள்வியுற்ற இஸ்ரேல் தரப்பினரும் அதே போல் காசாவிலே வாழக்கூடிய மக்களும் நெடுஞ்சாலைகளிலே கொடிகளை ஏந்திய வண்ணம் தங்கள் சந்தோஷத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற காட்சிகளும் பல கிடைக்கப்பட்டிருக்கின்றன. மற்றொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். மறவாமல் Ceylon24இனை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்ற நண்பர்களுக்கும் பகிருங்கள். பிடித்திருந்தால் உங்கள் ஏனைய நண்பர்களுக்கும் நீங்கள் இது பற்றிய ஷேர் செய்து கொண்டு காத்திரமான பின்னூட்டங்களை அளித்தாருங்கள். மற்றொரு நிகழ்ச்சி சந்திப்போம். Ismail Uvaizur Rahman இப்போதைக்கு விடைகொள்கின்றேன். நன்றி. காலை வணக்கம்.